FIRST FLOOR மாதிரியே மேலே செகண்ட் ஃப்ளோர்லேயும் ஃப்ரண்ட்டில் பால்கனி கொடுத்துருக்கிறதுனால எலிவேஷன் நல்லா டாலாக கிராண்டாக இருக்குது. ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி பெரிய Car Parking, கெஸ்ட்டை welcome பண்ணுறதுக்காக Foyer, பதினாறுக்கு பதினாறு அடி சைஸில் பெரிய லிவிங் ஹால், ரெக்டாங்குலராக modular kitchen and dining space. Ground ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மீதி ரெண்டு பெட்ரூம், அதோட மாஸ்டர் பெட்ரூம், எல்லாத்துலேயுமே attached bathroom, outside bathroom. Ground floor மாதிரியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் பெரிய லிவிங் ஹால், பால்கனிஸ்னு வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி எல்லா ரூம்ஸுக்குமே உட்டில் இன்டீரியர் ஒர்க் செஞ்சு ஒரு அழகான north facing three B H K duplex type semi furnished ஹவுஸாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடுக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வடக்கு பார்த்த சைட். வீட்டையும் வடக்கு பார்த்தபடியே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா மூணே கால் சென்ட், அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து முப்பது அடி அகலமாகவும் நாற்பத்தி ஆறு அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் GROUND FLOOR ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் கட்டியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். FIRST FLOOR மாதிரியே செகண்ட் ஃப்ளோர்லேயும் ஃப்ரண்ட்டில் பால்கனி கொடுத்துருக்கிறதுனால எலிவேஷன் நல்லா உயரமாக கிராண்டாக இருக்குது. என்ட்ரன்ஸ்க்கு சிவில் ஒர்க்ஸ்லேயே கிராண்டாக ஆர்ச் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி மெட்டல் கேட்ஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Car Parking, சைஸ் இருபதுக்கு பதினேழு. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக ஜலமுலையில் போர் போட்டு பக்கத்தில் பெரிய Water Sump கட்டியிருக்காங்க. ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு பார்க்கிங் பெருசாக இருக்குது. இது Outside Bathroom, சைஸ் ஆறுக்கு நாலு, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வீட்டோட மெயின் டோரை ஏழுக்கு அஞ்சடி சைஸில் தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி வடக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Foyer, சைஸ் ஒன்பதுக்கு அஞ்சு. Foyer அடுத்து பெரிய லிவிங் ஹால், சைஸ் பதினாறுக்கு பதினாறு. சீலிங்க்கு ஜிப்சம் போர்ட் அண்ட் வுட்டில் கிராண்டாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. ஈஸ்ட் வாலில் ஃப்ளோட்டிங் கேபினெட்டோட பெரிய wooden T V unit. Living hall அடுத்து டைனிங் ஸ்பேஸ். இங்கேயும் சீலிங்க்கு ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கார்னரில் பூஜா ரூம் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது.
டைனிங் ஸ்பேஸ் அடுத்து சவுத் ஈஸ்டில் கிச்சன். எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பூரா உட்டன் பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. மேலே ஓவர்ஹெட் கேபினெட், சைடில் டால் கேபினெட், அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து பூராத்துக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன் அண்டு டைனிங் ரெண்டையும் சேர்த்து டோட்டல் சைஸ் இருபத்தொன்னுக்கு எட்டு. அடுத்து ஹாலில் இருந்து சின்ன பேசேஜ் வழியாக சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற First Bedroom என்ட்ராறோம். சைஸ் பதினொன்றுக்கு பத்து. இது Attached Bathroom. சைஸ் ஏழுக்கு நாலே கால், வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். படிக்கட்டு கீழே இருக்கிற ஸ்பேஸ் வேஸ்ட் ஆகாதபடி அங்கே கபோர்ட் ஒர்க் செஞ்சு அதை ஸ்டோரேஜ்க்காக ஒதுக்கியிருக்காங்க. இது மேலே FIRST FLOOR போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில எஸ்எஸ்ல ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. சீலிங் சென்டரில் ஸ்கைலைட்காக ஓப்பனிங் விட்டுருக்காங்க. இதில் safety grill and toughened glass மாட்டிடுவாங்க. FIRST FLOOR land ஆன உடனே லாஞ்ச். சைஸ் பதினாலே காலுக்கு பதினொன்று. அடுத்து லாஞ்சிலிருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்க Second Bedroom என்ட்ராறோம். இது மாஸ்டர் பெட்ரூம். சைஸ் பதினாறுக்கு பதினாறு. சீலிங்கில் ஃபால் சீலிங் ஒர்க், ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்ட், கீழே வார்ட்ரோப்ஸ், அதுக்கு அட்டாச்சாக ஸ்டடி டேபிள், அது போக நார்த் வாலில் ஒரு டிவி யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom. சைஸ் பத்துக்கு எட்டு. பாத்ரூமையே ஒரு மினி பெட்ரூம் சைஸில் கொடுத்துருக்காங்க. கார்னரில் ஒரு பெரிய பாத் டப் ஃபிட் பண்ணுறாங்க. அடுத்து பேசேஜில் இருந்து ஈஸ்ட் சைடில் அமைஞ்சிருக்கிற Third Bedroom என்ட்ராறோம். சைஸ் பதினாறுக்கு பதினொன்று.
இந்த வீட்டில் மொத்தம் மூணு பெட்ரூம்ஸ் இருக்குது. மூணு பெட்ரூம்ஸையுமே வேறு வேறு சைஸில், அதாவது பதினொன்றுக்கு பத்து, பதினாறுக்கு பதினாறு, பதினாறுக்கு பதினொன்று இந்த மாதிரி வேறு வேறு சைஸில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் மூணு பெட்ரூம்ஸுக்குமே தேவையான அளவுக்கு உட்டில் வார்ட்ரோப் அண்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணி அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச்சு பாத்ரூமோட சைஸ் எட்டுக்கு அஞ்சு. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet, mirror இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது Front Balcony, சைஸ் இருபதுக்கு பத்து. மேலே டெரஸ் போகிறதுக்கு ஹெட்ரூம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஸ்பைரல் டைப்பில் ஸ்டர்கேஸ் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. டெரஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பால்கனி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு Coimbatore இல் Saravanampatti பக்கத்தில் Keeranatham இல் லொக்கேட் ஆயிருக்கு. மற்ற details, price details, contact number எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.